நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம விஜயோட முன்னாள் மனைவி இந்த ரேணுகாவே கிடையாதுன்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் இந்த ரேணுகாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே தீரணுங்க. ஏன்னா கோயிலுக்கு போகும்போது எப்படியாச்சும் இந்த ரேணுகாவை ரெடி பண்ணிடலான்னு நம்ம மல்லியும் நம்ம விஜயும் சேர்ந்து கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் அங்கேயும் வந்துட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட்டு கொடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா அந்த சாமியார் வந்துட்டு நீ வட்டத்துக்குள்ளே உட்காரு, கண்டிப்பாக வந்துட்டு உனக்குள்ளே என்ன ஒரு தீய சக்தி இருந்தாலும் அதை ஓட்டிடுறேன் அப்படின்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறாங்க. மொட்டை அடிக்கணும் உங்ககிட்ட வந்துட்டு கத்தி இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகா கேட்டுட்டு தான் ஒரு கட்டத்தில் வந்துட்டு நம்ம மனோகரனை இப்படி சோதிக்கக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் இந்த இப்போ இருக்க நம்ம மனோகரன் தாங்க தீயை வந்துட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. இது ரேணுகாவா இல்லையா கண்டிப்பாக நான் கண்டுபிடிப்பேன், ஏன்னா மல்லியோட வாழ்க்கையை வந்துட்டு கெட விட மாட்டேன்னு ஒரு பக்கம் நம்ம மனோகரன் இப்பயும் டவுட்லேயே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இந்த சாமியார் பக்கம் இருக்கிற அந்த ஒரு சூளத்தை எடுத்துக்கிட்டு நம்ம மனோகரனை குத்த போயிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு பேரதிர்ச்சியில் பார்க்குறாங்க, ச்சே எதுக்கு இவ வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு. ஆனால் இப்போதாங்க நம்ம மல்லிக்கு வந்துட்டு கொஞ்சமாக டவுட் வருது நம்ம மனோகரன் சொன்னதை வச்சு. ஏன்னா ஏதாச்சும் வந்துட்டு ஒரு சூழ்நிலையில் இவ வந்துட்டு ரேணுகாவா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற நேரத்தில் இவளுடைய சுயரூபத்தை காமிச்சிடுறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்களா அவ அவளுடைய கையில் வந்துட்டு தழும்பு இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணும்போது பார்த்தீங்களான்னா அந்த வந்து நம்ம மனோகரனுக்கு ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களான்னா கூட்டிட்டு போயிட்டு இவங்களுக்கு வந்துட்டு கரண்ட் ஷாக் கொடுக்கணும், எந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது கையறுத்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா இப்படி ஒரு சாமியார்கிட்டேருந்து கண்டிப்பாக அந்த ஒரு தீய சக்தியை ஓட்டிடலாம், நீங்கள் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் குணமாயிடுவோன்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் இப்போ பார்த்தீங்களான்னா இப்படி சூளத்தை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு பார்த்துட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு பல நாள் திருடம் ஒரு நாள் வெளியே வரணுங்க. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு எதுக்கு இவ்வளோ வேஷம் பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு வேளை உண்மையிலேயே இது நிஷா அனுப்பிச்ச ஆளாக தான் இருக்குமோ, நம்ம விஜய் நம்ம மல்லியும் பிரிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமாக போயிட போகிறாங்களோ அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. ஆனால் அதுதாங்க உண்மையே. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே சமயம் பார்த்தீங்களான்னா நம்ம விஜய் வந்துட்டு எதுக்கு தான் இவ்வளோ முட்டாள்தனமாக இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. மறக்காம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் அது ரேணுகாவா இல்லையான்னு. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.